நாம பண்ற பெருவாரியான தப்புகளுக்கு காரணம் நாம இல்லை. நாம பண்ற பெருவாரியான தப்புகளுக்கு காரணம் நாம இல்லை. இந்த நாட்டுல ரெண்டு பேர் ஆராய்ச்சி பண்ணாங்க, உலகம் முழுக்க தேடி தப்புகளுக்கு என்ன காரணம். கார்ல் மார்க்ஸ் ஒரு பெரிய சிந்தனையாளர். கார்ல் மார்க்ஸ் எல்லாத்துக்கும் என்ன காரணம் பண்ணா, எல்லா தப்புக்கும் தனி மனுஷன் காரணம் இல்லடா, சொசைட்டி தான் காரணம், சமூக அமைப்பு, சமூக அமைப்பு அப்படின்னு எல்லா பழியும் சொசைட்டி மேல தூக்கி போட்டார். யாரு? கார்ல் மார்க்ஸ். இன்னொரு ஆள் புறப்பட்டான், யாரு? சிக்மண்ட் ஃப்ராய்டுன்னு பேரு. அவன் என்ன சொல்லிட்டான், ஏய் எந்த தப்புக்கும் எவனுமே காரணம் இல்லைன்னா அவன் அவனுடைய ஆழ்மனம் தான் காரணம், வேற யாருமே காரணம் இல்லை, ஆழ்மனத்துக்கு நீ பொறுப்பேற்க முடியாதுன்ட்டான். ஆழ்மனதுக்கு நீ பொறுப்பேற்க முடியாது, அது உன் கண்ட்ரோல்ல இல்ல, அதனால எவன் தப்புக்கு எவனும் பொறுப்பேற்றுக்க வேணாம்ட்டான். யாரு? சிக்மண்ட் ஃப்ராய்டு. ஏன்? இப்ப யாரோ ஒருத்தர் யாரையோ ஒருத்தர் கடிச்சுட்டான்னு வச்சுங்க, ஏன்டா கடிச்சேன்னா அதெல்லாம் கேட்காதீங்க சார், அவனுக்குள்ள ஒரு நாய் உட்கார்ந்து இருக்கு, அது இப்பதான் தன்னுடைய சுயரூபத்தை காமிச்சது, அதுக்கு அவன் தப்பு இல்ல சார், அது உள்ள இருக்கிற நாயை தான் நீங்க அரெஸ்ட் பண்ணணும். இப்ப என்ன பண்ணிட்டா, எல்லா தவறுகளையும் தனி மனிதனுடைய ஆழ்மனம்னு சிக்மண்ட் ஃப்ராய்டு நகர்த்திட்டாரு, கார்ல் மார்க்ஸ் சொசைட்டி நகர்த்திட்டாரு. அப்ப என்ன அர்த்தம்? எவனுமே தப்புக்கு பொறுப்பேற்றுக்க மாட்டான், எல்லாம் சொசைட்டி காரணம், எல்லாம் ஆழ்மனம் காரணம். எப்படி நீங்க ஜெயிப்பீங்க? இப்ப பாருங்க, நமக்கு உள்ளிருக்கிற ஆழ்மனத்தின் தவறுகளுக்கு நாம் பொறுப்பேற்க முடியாது. நல்ல உண்மைதான். இதுக்கு நான் உதாரணம் சொன்னேன், எங்க சொன்னேன் ஞாபகம் இல்லை, ஒரே ஒரு உதாரணம் அது நான் ரிப்பீட் பண்றேன். இந்த 5 நாள் பேச்சுல எதையும் ரிப்பீட் பண்றேன், இந்த ஒரு இடத்துல மட்டும் நான் ரிப்பீட் பண்றேன். சிக்மண்ட் ஃப்ராய்டை பத்தி ஒரு செய்தி நான் படிச்ச செய்தி. சிக்மண்ட் ஃப்ராய்டு ஒரு நாள் ஒரு கடை வீதியில நடந்து, சிக்மண்ட் ஃப்ராய்டு தான் உளவியல் பகுப்பு ஆய்வாளர்களின் தந்தைன்னு பேர். சைக்காலஜியில மனசு ஆராய்ச்சி பண்றதுல ஒரு பிதாமகனா விளங்கியவர் சிக்மண்ட் ஃப்ராய்டு. நான் இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்டேன். இவர் என்ன பண்றாரு, கடத்தெருவுல ஒரு வீதி வழியா போயிட்டு இருக்கிறாரு சிக்மண்ட் ஃப்ராய்டு. போயிட்டு இருக்கும் போது அங்க ஒரு அழகான பொண்ணை பார்த்துட்டாரு, கொஞ்சம் முன்னாடி போறதை பார்த்துட்டாரு. உடனே ஃப்ராய்டுக்கு என்ன தோணுதுன்னு கேட்டா, நம்ம போய் ஏன் தொட்டு பார்க்க கூடாதுன்னு தோணும். யாருக்கு? சிக்மண்ட் ஃப்ராய்டுக்கு. அது சம்பந்தமே இல்லாத பொண்ணு, ஆனா நம்ம போய் அதை ஏன் தொட்டு பார்க்க கூடாதுன்னு தோணுச்சு பாருங்க. அவருக்கு வெட்கமாய் போச்சு. அவர் வயசு அப்பவே 50க்கு மேல. அதனால தப்பு பண்றதுக்கு வயசுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சா? 50 வயசுக்கு மேல சிக்மண்ட் ஃப்ராய்டுக்கு. அதை விட நான் ஒரு சொன்னா கோவிச்சு கூடாது, வயசு ஆக ஆக தப்பு சில பேர் ஃபாஸ்டா பண்ணுவான், இனிமே நமக்கு அந்த சான்ஸ் கிடைக்குமா கிடைக்காதோ அப்படின்னு. சின்ன பையன் கூட யோசிச்சு நிதானமா தப்பு பண்ணுவான். ஆனா அவங்க அப்படி இல்லை, அவசரமா தப்பு பண்ணுவான். அது கூட செத்துக்கிட்டா என்ன பண்றதுன்னு வேக வேகமா தப்பு பண்ணுவான். அதை தள்ளி வைங்க. இந்த சிக்மண்ட் ஃப்ராய்டுக்கு 50 வயசுக்கு மேல கிழவன், எனக்கே 65 கிழவன் தானே. சிக்மண்ட் ஃப்ராய்டுக்கு 50 வயசுக்கு மேல. இவன் கூட்டத்துல போகும்போது என்ன பண்ணா, முன்னாடி ஒரு அழகான பொண்ணை பார்த்தான், போய் தொடரணும்னு தோணுச்சு. உடனே அவர் நினைச்சாரு, சி நான் யாரு? உளவியல் மனையியல் பகுப்பு ஆய்வாளர்களின் தந்தை, நான் எவ்வளவு பெரிய சைக்காட்ரிஸ்ட், நான் எவ்வளவு வயசான ஒருத்தர், எவ்வளவு பெரிய கல்விமான், எவ்வளவு பெரிய புத்திசாலி, எவ்வளவு பெரிய ஆராய்ச்சி பண்ற அறிவுடையவர், நான் இந்த தப்ப பண்ணலாமான்னு தன்னைத்தானே திட்டிக்கிட்டு இருக்கும் போதே தொட்டுட்டோம். அதான் சிக்கல். இவ்வளவு யோசிச்சுட்டு இருக்கும் போது பெர்ஃபார்மன்ஸ் எக்ஸிக்யூட்டட் போய் தொட்டுட்டான். அப்புறம் தான் ஐயோ என் புத்திய செருப்பால் அடிக்கணும், ஏன் இந்த காரியத்தை நான் பண்ணனே, நான் இது தப்புன்னு தானே நினைச்சேன், அப்புறம் ஏன் நான் பண்ணிட்டேன்? இதை யோசிக்கும் போதுதான் சிக்மண்ட் ஃப்ராய்டு ஆழ்மனத்தினுடைய ஆற்றல்களை பற்றி சிந்திச்சு அப்புறமா ரொம்ப அதிகமா ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சார். என்ன தெரியுமா? உன்னுடைய அறிவு எவ்வளவுதான் நல்லது கெட்டது என்று பகுத்து ஆராய்ந்து சொன்னாலும் உன்னுடைய ஆழ்மனத்தின் பிடிவாதமான போக்கை உன்னால் ஒருபோதும் மாற்ற முடியாது. இப்ப நான் அந்த மாதிரி பெரிய தப்பு பண்றது இல்லைங்கோ. இந்த ஸ்வீட் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவேன். என் ஒய்ஃபு நாட்டுக்கா கேட்பாங்க, ஸ்வீட் இருக்கு வேணுமா அப்படின்னு கேட்பாங்க. என்னத்துக்கு அது சாப்பிட்டா வெயிட் போடும் அப்படிலாம் சொல்லிட்டு வாயில் போட்டு. நான் அப்புறம் யோசிச்சு பார்ப்பேன், என்னன்னு புத்தி கட்டத்தனம், இது வெயிட் போடுது, கொலஸ்ட்ரால் வருது, கொலஸ்ட்ரால் மாத்திரையை சாப்பிட வேண்டியிருக்கு, எல்லாம் தோணுது சார். ஸ்வீட் உள்ள போயிருச்சு, அதுக்குள்ள கரைஞ்சாச்சு, இதோட நிறுத்திருந்தா பரவாயில்ல, இன்னும் ஏதாவது இருக்கா அப்படின்னு வேற வேற கேட்குது, மறுபடியும் இன்னொரு ஸ்வீட் இருந்தா பரவாயில்ல அப்படின்னு கேட்குது. இப்ப என்ன எதனால இது நடக்குது, நான் எப்படி அந்த தப்பு பண்றேன்? இதுதான் சிக்கல். என்னுடைய தவறுகள் என் மூலம் நடத்தப்படுகிறதே ஒழிய, நல்லா கவனிங்க, என்னுடைய தவறுகள் என் மூலம் நடத்தப்படுகிறதே ஒழிய என்னால் நடத்தப்படவில்லை. கோர்ட்ல ஒத்துக்குவாங்களா? ஜட்ஜி கிட்ட போய் நான் ஒன்னும் பண்ணலீங்கோ, நம்ம ஆழ்மனம் தான் இந்த சேட்டை எல்லாம் பண்ணுதுங்கோ, நீங்க சிக்மண்ட் ஃப்ராய்டு எல்லாம் படிக்கலையா? ஜட்ஜ பார்த்து படிங்கோ, படிச்சு இனிமே ஜட்ஜா வந்து உட்காருங்கோ, சிக்மண்ட் ஃப்ராய்டு எழுதியிருக்கிறார் எல்லாம் ஆழ்மனம் தான் காரணம் அப்படின்னா அவர் சொல்லுவார், என் சட்ட புத்தகத்துல எழுதியிருக்கிறான், உனக்கு 7 வருஷம் உள்ள போட சொல்லி என் புத்தகத்துல எழுதியிருக்கான், அதை நீ படிக்கலையா, போடு தூக்கி உள்ள போடு போடுவார். சார் இப்ப என்ன சிக்கல் தெரியுமா? மனிதன் தவறு செய்கிறான், மனிதன் பிழை செய்கிறான், மனிதன் மிருகமாய் நடந்து கொள்ளுகிறான், மனிதன் குற்றங்கள் செய்கிறான், கொடுமையில் கொடுமை, ஆனால் அவன் செய்யவில்லை. அப்ப இந்த சமூகத்தை எப்படி சார் காப்பாற்றுவீங்க? அவன் பண்ணல, அவனுடைய ஆழ்மனம் அவ்வளவு வலிமை உடையதா அந்த காரியத்தை பண்ணுது. இப்ப இந்த ஆழ்மனத்தை நீங்க எப்படி மாற்றி அமைப்பீங்க? இப்போ கண்ணாடி கண்ணு சரியில்லைன்னா லேசர் ட்ரீட்மெண்ட் பண்றான், உங்களுக்கு மூக்கு சரியில்லைன்னா கோணல எடுத்து விட்டுறான், உங்களுக்கு காது கேட்கலன்னா அதுக்கு ஒரு இயரிங் எய்ட் போட்டு விட்டுறான், என்னெல்லாமோ பண்றான், வெளியில இருந்து எல்லாம் ஆபரேஷன் பண்ணி என்னமோ சரி பண்ணி விட்டுறான், என்னமோ பண்றான் வச்சுக்கோங்க. மனசு கோணலா இருக்கு, ஏன்னா என்ன பண்றது?
உள்ள போந்து ஏதாவது பண்ண முடியுமா? ஒண்ணும் பண்ண முடியல. சுலபத்துல அதை பண்ண முடியல. அப்ப என்ன பண்றது? இந்த மனித குலத்தின் தவறுகளுக்கு ஒரே ஒரு தீர்வு தாங்க இருக்கு. மனித குலத்தின் தவறுகளுக்கு ஒரே ஒரு தீர்வு தாங்க இருக்கு. என்ன தீர்வு? தவம். தவத்தை தவிர வேற ஒண்ணுமே இல்லை. நீங்க எப்படி how to purify mind, உங்களுடைய ஆழ்மனத்தை வென்று நீங்க வெளியில வரணும் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்ணணும்? தவம் பண்ணணும். இப்போ தவம் என்பது ஒரு காலத்துல எப்படி பண்ணாங்க? காட்டுல மேட்ல ரிஷிகள் போய் உட்கார்ந்து பொறிபுலனை எல்லாம் அடக்கி மூச்சை எடுத்து பூரகம் ரேசகம் கும்பகம் எல்லாம் ட்ரை பண்ணி அப்புறம் குண்டலினியை இங்கேருந்து மெதுவா எழுப்பி மேல கொண்டு வந்து மகரிஷி எழுதுறார், முறைப்படி பூரகம் ரேசகம் கும்பகம் செய்து ஒருவன் குண்டலினியை சிரசுக்கு எழுப்ப வேண்டும் என்று சொன்னால் குறைந்தபட்சம் 15 வருடங்கள் ஓடிவிடும். குறைந்தபட்சம் 15 வருடங்கள் ஓடிவிடும். ஏன்னா எல்லாம் கரெக்டா போய் டிராவல் ஆகி மேல போறதா இருந்தா 15 இயர்ஸ். அது வரைக்கும் பிரம்மச்சரிய ஒழுக்கத்தோட நீ இருக்கணும். அப்படின்னா இருந்தாதான் இந்த சக்சஸ்ஃபுல்லா இதை பெர்ஃபார்ம் பண்ண முடியும். இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில மனுஷனை போய் தவம் பண்ணு தவம் பண்ணு தவம் பண்ணுன்னா 15 வருஷம் பிரம்மச்சரியத்தை காத்து எவன் தவம் பண்ணுவான்? சிக்கல் இருக்கா இல்லையா? அப்ப அவர் சொல்றாரு, இதை வேறு ஒரு வகையில் மக்களுக்கு வழங்கினால் அவர்கள் எளிமையாக இந்த சிக்கலிலிருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்பு. எப்படி? குரு தான் பெற்ற உயிராற்றல் அதுல ஒரு கோடியில ஒரு பங்கோ லட்சத்துல ஒரு பங்கோ அவர்கள் மீது பாய்ச்சி உடனடியாக குண்டலினியை நேரா சிரசுல தூக்கி வச்சாச்சு அப்படின்னு சொன்னா அவனுடைய போக்கு மாறுதல் அடையும். என்ன மாறுதல் அடையும்? இது மாதிரி மூலாதார சுவாதிஷ்டானத்துல நிக்கல, அநாகதம் நிக்கல, மணிப்பூரகத்துல நிக்கல, விசுத்தி ஆக்ஞையில நிக்கல, நேரா துரியத்துக்கு வந்துருச்சு. அப்படி மேல போயிடுச்சுன்னு சொன்னா இந்த தவறுகள் செய்ய வேண்டும் என்ற எண்ணம், பிழையான ஒரு வாழ்க்கை, ஆழ்மனத்தினுடைய சேட்டை, இதுல இருந்து அவனை மேல லிஃப்ட் பண்ணிடலாம். அப்ப நீண்ட காலம் காட்டில் போய் மேட்டில் போய் செய்ய வேண்டிய தவத்தை மனித குலத்தின் நன்மை கருதி 15 வருடங்களில் செய்கிற வழக்கத்தை 15 நிமிடங்களில் செய்வதாக மாற்றியதுதான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷியினுடைய இந்த தவம். அவங்க ஆரம்பிக்கும் போது சொல்லுவாங்க, தவம் துரியத்தில் அப்படிம்பாங்க. ஸ்ட்ரைட்டா கொண்டு போய் நிறுத்தியாச்சு, முடிஞ்சு போச்சு. அப்ப அந்த மனிதனுக்கு தீய எண்ணங்கள் வர முடியாது, ஆழ்மனத்தினுடைய சேட்டைகள் அங்க நிகழ முடியாது. 15 வருஷம் பாடுபட்டு ஒருத்தன் அடே, இதுல வேற அப்பப்போ நம்ம சாமியாரெல்லாம் ஃபெயிலியர் ஆயிட்டான். விஸ்வாமித்திர தவம் பண்ணி வீணா போட்டான், ராவணன் தவம் பண்ணி வீணா போயிட்டான், சூரபத்மன் தவம் பண்ணி வீணா போயிட்டான். இதெல்லாம் நான் சொல்றேன், தவம் பண்ற ஐடியாவே எல்லாரும் விட்டுருவாங்க. இல்ல சார், சூரபத்மனை விட தவம் பண்ணதான் புராணத்துல ஆள் இருக்காங்க, ராவணனை விட தவம் பண்ணவங்க என்ன ஆள் இருக்கிறாங்களா? இவ்வளவு கடுமையா தவம், விஸ்வாமித்திர தவம் பண்ணாரு இருக்குது. தவம் மட்டும் பண்ணல, தப்பும் பண்ணல. ஆமா, தவத்தை விட்டுட்டு அவரு ஊர்வசியோடு சேர்ந்து ஒரு குழந்தைய ஒரு குழந்தைய உலகத்துக்கு கொடுத்தாருல விஸ்வாமித்திர மகரிஷி. முடிஞ்சு போச்சுல, தவம் பாதியில போயிடுச்சு இல்ல. இதை விட நான் படிச்சது என்ன ஆச்சரியம்னா, இந்த காட்டுல போய் தவம் பண்ணோம்னா வெளியே வந்தோன்னு ரொம்ப அக்கிரமம் பண்ணோம்.
தவத்துல ஒரு ஆற்றலை சேகரிச்சுக்க வேண்டியது, வந்து மக்களுக்கு கெடுதல் பண்ண வேண்டியது, வேண்டாத கெடுதல்லாம் பண்ண வேண்டியது. அப்ப என்ன தெரியுமா அர்த்தம்? ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தவம் பண்ணி ஆற்றலை சேகரித்துக் கொண்டு வருகிற பழைய முறை ஆபத்தானது. தினந்தோறும் தவம் செய்ய வேண்டிய இந்த முறை அவசியமாகும். ஏன்னா நீங்க தினம் தவம் பண்ணணும். ஏதோ ஒரு 15 வருஷம் காட்டுல போய் உட்கார்ந்து தவத்தை பண்ணிட்டு வந்தாச்சுன்னு சொன்னா அப்புறம் இல்லாத வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறான். 15 வருஷம் தவம் பண்ண யோகியனா இருக்க மாட்டேங்கிறான். கொடுமை இல்லையா அது? 15 வருஷம் யோகியமா இருக்கிறான், வெளியே வந்து யோகியமா இருக்க மாட்டேங்கிறான். எங்க ஊர்ல சில பேர் சபரிமலை போயிட்டு வர வரைக்கும் ஒழுங்கா இருப்பான், வர்ற அன்னைக்கே தப்பு பண்ணுவான். ஏன் சுறுசுறுப்பா தப்பு பண்ணுவான். ஏன் 48 நாள் விரதம் இருந்தாச்சப்பா, அதுவே பெரிய தப்பு அப்படின்னு வந்த உடனே அவருடைய தவறுகள் எல்லாம் ஆரம்பிப்பான். இது தேவையாது. நீ 48 நாள் விரதம் இருக்கிற, அப்புறம் மறுபடியும் 48 9வது நாள் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னா நீ போயிட்டு வந்த என்ன பிரயோஜனம் இருக்கு சார்? இப்ப மகரிஷி இதை சொல்றாரு பாருங்க, இவருக்கு வேர் எங்க இருக்கு நீங்க பார்க்கணும். திருவாசகத்துல மாணிக்கவாசகர் சொல்றாரு ஒரு வார்த்தை, சித்தம் சிவமானால் செய்தனவே தவமாகும். நல்ல கவனிங்க, தவம் செய்வது என்பது வேறு, செய்தனையெல்லாம் தவமாதல் என்பது வேறு. தவம் செய்கிற போது தவறு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா சித்தம் சிவமானால் செய்தனவே தவமாகும். சித்தம்ங்கிறதுக்கு ஒரு புள்ளி அடையாளம் சொன்னா இதுதான் சித்தம்ங்கிறதுக்கு அடையாளம். ஏன்னா இது வந்து மனம், இது வந்து புத்தி. மனமும் புத்தியும் சந்திக்கிற இந்த இடம் சித்தம். இந்த சித்தத்துல உயிர் துடிப்புல இறையாற்றல் வந்து உட்கார்ந்துச்சுன்னா சித்தம் சிவமானால் செய்தனவே தவமாகும். அவன் தப்பு பண்ண முடியாது. அதுக்கப்புறம் தவறுகள் உலகத்துல பண்ண முடியாது. அவனால லஞ்சம் வாங்க முடியாது, அவனால கற்பழிக்க முடியாது, அவனால திருட முடியாது, அவனால பல குற்றங்களை பண்ண முடியாது. அப்ப எவ்வளவு பெரிய வாழ்க்கைக்கு போனா காட்டிலும் மேட்டிலும் செய்ய வேண்டிய தவத்தை வீட்டில் இருந்தபடியே செய்வதற்குரிய வழிமுறையாக அவர் வடிவமைக்கிறார். அவர் என்ன சொல்றாரு? இந்த உலகத்துல பக்தி முதல் வழியாக இருக்கிறது. ஆனா மனிதன் இரண்டாவதாக தவத்தில் பிரயோகம் பண்ண வேண்டிய, பிரவேசிக்க வேண்டிய கடமை உடையவன். அது எடுத்த எடுப்புல வர்றதில்லை. அதுக்கான ஒரு வழிமுறையை தான் நான் வடிவமைக்கிறேன். ஒன்றி ஒன்றி நின்று அறிவை பழக்க உறுதி, நுட்பம், சக்தி இவை அதிகமாகும். அன்று அன்று அடையும் அனுபவங்கள் எல்லாம் அறிவினிலே நிலைத்துவிடும். அன்னன்னைக்கு அடையிறதெல்லாம் அறிவுல போய் தங்கும். ஆழ்ந்து நன்று என்று கண்டபடி செயல்கள் ஆற்றும் நற்பண்பு புலன்களுக்கு அமைந்து போகும். தவம் பண்ணா என்ன ஆகும்? நல்ல காரியங்கள், நல்ல பண்புகள் புலன்களுக்கு பதியும். நன்று என்று கண்டபடி செயல்கள் ஆற்றும் நற்பண்பு புலன்களுக்கு அமைந்து போகும். என்றென்றும் கழிவிடத்தை அறிவை ஒன்றும் இயற்கை முறை சிறைப்புடைத்து ஈவே தவமாம். தவத்துக்கு ஒரு இலக்கணம் சொல்றார், இதுதான் தவம் அப்படின்னு சொல்றார். இன்னொரு இடத்தை மேற்கோள் காட்டுறார். இது வந்து மனவளக்கலை இரண்டாவது புத்தகத்துல அருட்தந்தையருடைய அந்த எழுத்துக்கள்.
இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இந்த குறளை நினைவில் வையுங்கள். மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும். இந்த திருப்பாவை கருத்தை ஒப்பிட்டு பாருங்கள். அப்போ தவம் செய்தவர்கள் எதிர்காலத்தில் பிழை செய்யாதவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா தவம் செய்தவர்கள் எதிர்காலத்தில் பிழை செய்வார்கள் சொன்னா தவத்துக்கு என்ன அர்த்தம் இருக்குது? நீங்க தவம்னு ஒண்ணு பெருசா ஒண்ணு பயப்பட வேண்டாம், சிம்பிளா இருக்கு தவம். நான் வந்து சொந்த ஊர் எனக்கு திருநெல்வேலி. திருநெல்வேலிக்காரங்களே கொஞ்சம் கூடுதல் புத்திசாலியா இருப்பாங்க. இந்திராமா ஒரு அடையாளம். திருநெல்வேலிக்குன்னு ஒரு அது ஒரு தனி, அது வாரியார் தான் சொன்னார், இந்த தென்னிந்தியா குறுகிக்கிட்டே வந்து பாருங்க, அதனால கூர்த்த அறிவுக்கு அடையாளமா அங்க இந்தியாவே கூர்மையாகிட்டே வருதான். திருநெல்வேலி கன்னியாகுமரிக்கு வர வர அந்த கூர்மை தானாவே வருதான். இது வடக்குக்காரங்களை கேலி பண்றதுக்காக நாங்க வச்சிருக்கிற சமாச்சாரம். அது திருநெல்வேலிக்கு ஒரு பெரிய சிறப்பு ஒண்ணு. இந்த திருநெல்வேலியில சமையல் பண்ற சமையல் கலைஞர்களுக்கு என்ன பேர் தெரியுங்களா? சமையல் பண்றாங்கல்ல சமையல் கலைஞர்கள், அவங்களுக்கு என்ன பேர் தெரியுங்களா? தவசி புள்ளைன்னு பேர். அவங்க என்ன தவம் பண்ணாங்க? அவங்க என்ன தவம் பண்ணிட்டாங்க? அவங்களுக்கு தவசி புள்ளைன்னு பேரு. நீங்க அந்த நுட்பத்தை கவனிக்கணும். நல்ல சமையல் பண்றதா இருந்தா எனக்கு தெரியுமா, முழு சமையல் எனக்கு தெரியும். அது வந்து எங்க வீட்டுமா கஷ்டப்படுவாங்க, என்ன குறையினாலும் டான் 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 கண்டுபிடிச்சிருவோம். இது குறையுது, இது கூடுது, இது கொதிச்சிருச்சு, இது இன்னும் கொதிக்கவே இல்லை. அது இன்னும் கடவுள் நமக்கு கொடுத்த வரும். பிரமாதமா சமைப்பேன், சமையல் எனக்கு தெரியும். நீங்க நல்ல சமையல் பண்ணணும்னா அஞ்சரை பெட்டி இல்லாம சமைப்பீங்களா? அஞ்சரை பெட்டி, 5 பொருள் உள்ள போட்டு வச்சிருப்பாங்க, மிளகு சீரகம் இதெல்லாம் உள்ள போட்டு ஒரு அஞ்சரை பெட்டின்னு பேரு. அஞ்சரை பெட்டியை கொண்டு அருமையாக சமைக்கிறவனுக்கு என்ன பேரு? தவசி பிள்ளைன்னு பேரு. இந்த உடம்பு என்ன? இது ஒரு அஞ்சரை பெட்டி. மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற இந்த அஞ்சரை பெட்டியை கொண்டு அருமையாக தன் மனதை எவன் சமைக்கிறானோ அவனுக்கு தவசி பிள்ளைன்னு பேரு. இவனும் சமையல் தான் பண்றான், அவனும் சமையல் தான் பண்றான். சமையல்னா என்ன அர்த்தம்? சமையலுக்கு டெபினேஷன் என்ன தெரியுமா? பக்குவம் இல்லாத ஒன்றை பக்குவப்படுத்துவதே சமையல். கரெக்டா? பக்குவம் இல்லாத ஒன்றை பக்குவப்படுத்துவது சமையல். பக்குவம் இல்லாத ஒன்றை பக்குவப்படுத்துவதே தவம். தவம் என்ன? பக்குவம் இல்லாத மனுஷனை பக்குவப்படுத்துது. அந்த பக்குவம் வந்துட்டா மனுஷன் மெல்ல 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 மேல போறான். நீங்க யோசிப்பீங்க, ஏன் நாங்க வீட்லயே தவம் பண்ணக்கூடாதான்? பண்ண முடியாத இடத்துக்கு தான் வீடுன்னே பேரு. தவம் தெரிஞ்சும் தப்பா கூட தவம் பண்ண முடியாது வீட்டுக்குள்ள. எந்த நல்ல காரியம் பண்றதா இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியே வந்தாதான் பெருவாரியா பண்ண முடியும். வீட்டுல நீங்க எப்படி தவம் பண்ண முடியும்? பூஜையே பண்ண முடியாது. வீட்டுல ஒரு நல்ல விஷயம் நாலு விஷயம் பேசலாம்னாலே பெரிய பிரச்சனையா போயிடும். அப்போ ஒரு பொது இடத்துல வந்தா அங்க ஏற்கனவே அந்த களம் தூய்மைப்படுத்தப்பட்டிருக்கும். அங்க வந்து பொது இடத்துல அந்த எண்ண அலைகள் தூய்மையா இருக்கும். அது சில சிஸ்டம் இருக்கு, ஒவ்வொன்றுக்கும் ஒரு விசேஷம் இருக்கு. ஒரு கோயில், ஒரு சர்ச்சு, ஒரு மசூதி, ஒரு அறிவு திருக்கோயில், ஒன்னொன்னுக்கு ஒரு வகையான ஒரு ரீசன் இருக்கு. ஏன் அது ஒளிவுடையதா இருக்குங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
அந்த இடத்துக்கு வருகிற போது தவத்தை எளிமையாகவும் சுலபமாகவும் பண்ண முடியும். நமக்கு துரியத்துக்கு போகணும்னா உடனே போக முடியும், இல்லைன்னா போக முடியாது. வீட்டுக்குள்ள இருந்தோம்னு வச்சுங்களேன், துரியம் ட்ரை பண்ணா ஆக்ஞையே வராது. இன்னும் அதை விட மூலாதாரத்துல இருந்தோம்னா கூட ஆச்சரியப்படுறதுக்கே கிடையாது, கீழே போய் இழுத்துக்கிட்டே போகும். இந்த கிராவிடேஷனல் புல் இருந்துகிட்டே இருக்கும். சோ நம்ம இந்த மாதிரி இடத்துல வந்து தவம் செய்கிற போது மனம் பக்குவப்படுகிறது, உலக வாழ்க்கை செம்மைப்படுகிறது. நாம் இந்த உலகத்தில் எந்த தீங்கும் செய்யாத சிறந்த உயர்ந்த மனிதர்களாக மாறுவதற்குரிய வழிமுறை நமக்கு இருக்கிறது. இன்னும் ஒரு 4-5 குவாலிட்டிஸ் இம்ப்ரூவ்மெண்ட், அதான் தவத்துக்கு அடையாளம். உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு ஒரு. திருவள்ளுவர் சொல்ற, நீ தவம் பண்ணிட்டியா? தவம் பண்ண. உன்னை எவனா திட்டுறாங்க? ஆமா. அவனை பார்த்து என்ன பண்ண? ஒண்ணும் பண்ண. அவன் வாழ்க வளமுடன் வாழ்த்திட்டே அப்படின்னா உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு. அதான் தவம். தன்னை ஒருத்தன் திட்டுறான், நல்லா இருக்கும், சௌக்கியமா இருக்கும், நல்லா இருக்கும். இந்த எண்ணம் வர வர அது தவமாக மாறுகிறது. உண்ணாது நோற்பர் பெரியோர், சாப்பிடாம பட்டி கிடந்து தவம் பண்ணுவான். உண்ணா சார், புத்தர் 6 வருஷம் தவம் பண்ணார். 6 years சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது. ஒரு நதியில குளிக்கலாம்னு போனார் புத்தர், எலும்பும் தோலுமா இருந்தாரு. நதி அடிச்சுட்டு போகுது, ஒரு கிளைய புடிச்சு தன்னை காப்பாத்திக்க முடியல புத்தரால். ஏன்னா 6 வருஷம் தவம் பண்ணார், சாப்பிடவே இல்லை, உடம்பெல்லாம் எலும்பும் தோலுமா மாறி போச்சு. என்ன பண்ணாரு? குளிச்சவர் நேரா வந்து ஒரு மரத்துல உட்கார்ந்தார். என்ன பண்றோம் நான் முட்டாள்தனமா 6 வருஷமா வேண்டாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், ஒண்ணுமே அடையவே இல்லையே, ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு அன்னைக்கு இரவு முழுக்க யோசிச்சுக்கிட்டே இருந்தார். மறுநாள் காலையில அவர் கண் விழித்தார். அதான் உண்மையிலேயே புத்தர் ஞானம் அடைந்த நாள் தான். புத்தர் எல்லாம் கேட்கிறாங்க, நீங்க என்ன கண்டுபிடிச்சீங்க, ஞானம் அடைஞ்சீங்களா, என்ன கண்டுபிடிச்சீங்க அப்படின்னு. அவர் சொன்னார், அடைவதற்கு எதுவும் இல்லை, இழப்பதற்கு நிறைய இருக்கிறது என்று கண்டுபிடித்தேன். பெரிய மூட்டையை தூக்கிட்டு இருக்கிறேன், அதெல்லாம் இறக்கி வச்சுட்டேன். இழப்பதற்கு நிறைய இருக்கு, அடைவதற்கு எதுவுமே இல்லை, இறக்க வேண்டியதெல்லாம் இறக்கிட்டேன். Now I am comfortable. அதுக்கப்புறம் புத்தர் பட்டினிக்கெல்லாம் கிடக்கிறது கிடையாது. எளிய உணவு சாப்பிடுவாரு, உணவு கொடுப்பாரு, உடம்பை எலும்பு தோலுமா வருத்துறதே கிடையாது. பட்டி கிடந்தாப்புல தவமாயிடுமா? அது சாப்பிடாம இருந்துட்டாங்க, நெருப்பல் இருந்தா தவமாயிடுமா? உற்ற நோய் நோந்தல் உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு ஒரு உண்ணாது நோற்பர் பெரிய அவர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின். எவன் எவ்வளவு திட்டாலும் சரி, பொறுமையா ரைட், நான் அதை பத்தி கவலைப்படல. இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இம்ப்ரூவ் ஆனாதான் மனிதன் விலங்கிலிருந்து உயர்ந்து கொண்டு மேலே வருகிறான்.